Hi viewers, welcome to our channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கம் இருக்க பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரே ஒரு ஸ்பூன் இந்த எண்ணெயை வைத்தால் இளமையாக மாறலாம். எப்படி என்று பார்க்கலாம். இளமையை இழக்கக்கூடாது என்கின்ற எண்ணம் எல்லோருக்கும் தான் இருக்கும். ஒரே ஒரு வெள்ளை முடி வந்தாலே ஏதோ 60 வயது கடந்தது போல பலர் நினைக்கிறார்கள். இதை வைத்தே இளமை ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு முக்கியம் என்பதை நம்மால் கண்டறிய இயலும். இளமையாகவே இருக்க பலரும் பல வழிகளை பின்பற்றுகிறார்கள். சிலர் மாத்திரைகளை சாப்பிடுவார்கள், சிலர் உடற்பயிற்சிகளை செய்வார்கள், சிலர் சத்தான உணவுகளை எடுத்துக் கொள்வார்கள். இப்படி எண்ணற்ற வழிகளை பின்பற்றினாலும் இவற்றில் முக்கால்வாசி வழிமுறைகள் ஒர்க் அவுட் ஆவதில்லை. நீண்ட காலம் இளமையாக இருக்க முதலில் முகத்தில் உள்ள சுருக்கங்களை போக்க வேண்டும். அதன் பின் உங்கள் இளமை உங்கள் கையில் தான். இதை நிறைவேற்ற ஒரே ஒரு எண்ணெய் போதும். இந்த எண்ணெயை வைத்தே நம்மால் இளமை பெற்று விடலாம். அது என்ன எண்ணெய் என்பதை, இதனால் கிடைக்கும் நன்மைகளையும் நாம் பார்க்கலாம். பலவித எண்ணெய்கள் இருந்தாலும் இளமையை பாதுகாக்க ஆமணக்கு எண்ணெய் தான் சிறந்த தீர்வாக தற்போது உள்ளது. இயற்கையாகவே பல்வேறு மருத்துவ குணங்கள் இதில் நிரம்பி உள்ளது. அத்துடன் உடலில் ஏற்படக்கூடிய பலவித நோய்களும் இது தீர்வை தரக்கூடும். இந்த எண்ணெயை ஒரு சில பொருட்களோடு சேர்த்து பயன்படுத்தினால் இளமை மாறாமல் இருக்கும். குறிப்பு 1, 1 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாற்றை எடுத்துக்கொண்டு அதை 1 டேபிள் ஸ்பூன் ஆமணக்கு எண்ணெயுடன் கலந்து முகத்தில் தடவவும். இதை அரை மணி நேரம் சென்று கழுவி விடலாம். இந்த முறையை ஒரு நாளைக்கு 2 முதல் 3 முறை செய்து வந்தால் இளமையை அப்படியே காத்து கொள்ளலாம். குறிப்பு 2, உங்கள் முகத்தில் உள்ள சுருக்கங்களை போக்கி என்றும் இளமையாக இருக்க இந்த குறிப்பு உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதற்கு 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் மற்றும் 1 டேபிள் ஸ்பூன் ஆமணக்கு எண்ணெயை கலந்து கொள்ளுங்கள். முகத்தில் தடவி இதமாக மசாஜ் கொடுங்கள். இதனை 20 நிமிடம் கழித்து நீக்கி விடலாம். ஒரு நாளைக்கு 3 முறை இப்படி செய்து வந்தால் நல்ல பலன் அடைய முடியும். குறிப்பு 3, 1 டேபிள் ஸ்பூன் கற்றாழை ஜெல்லை 1 டேபிள் ஸ்பூன் ஆமணக்கு எண்ணெயுடன் கலந்து கொள்ளுங்கள். பிறகு இதனை முகத்தில் தடவி 20 நிமிடத்திற்கு பின் கழுவவும். இந்த குறிப்பினை தினமும் ஒரு முறையாவது செய்து வந்தால் முக சுருக்கங்கள் மறைந்து இளமை தோற்றம் நீடிக்கும். குறிப்பு 4, 1 டேபிள் ஸ்பூன் பன்னீரை எடுத்துக்கொண்டு அதனை 1 டேபிள் ஸ்பூன் ஆமணக்கு எண்ணெயுடன் கலந்து முகத்தில் தடவவும். 15 நிமிடம் கழித்து முகத்தை குளிர்ந்த நீரினால் கழுவி கொள்ளுங்கள். இவ்வாறு செய்து வந்தால் முகத்தின் சுருக்கங்கள் மறைந்து இளமையை நீங்கள் மீண்டும் பெறலாம். குறிப்பு 5, 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் 1 டேபிள் ஸ்பூன் ஆமணக்கு எண்ணெயுடன் கலந்து முகத்தில் தடவி சிறப்பான முறையில் மசாஜ் செய்யவும். அதன் பின்னர் 15 நிமிடங்கள் கழித்து முகத்தை கழுவலாம். இந்த குறிப்பு உங்களின் முகத்தை பொலிவாக்குவதுடன் இளமையாகவும் வைத்துக் கொள்ளும். குறிப்பு 6, முக சுருக்கங்களை போக்க 1 டேபிள் ஸ்பூன் தேனை 1 டேபிள் ஸ்பூன் ஆமணக்கு எண்ணெயுடன் கலந்து முகத்தில் தடவவும். அரை மணி நேரத்திற்கு பின் சாதாரண நீரினால் முகத்தை அலசவும். இவ்வாறு வாரத்திற்கு 1 அல்லது 2 முறை செய்து வந்தால் முகம் இளமையாக இருக்கும். குறிப்பு 7. 1 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் எண்ணெயை 1 டேபிள் ஸ்பூன் ஆமணக்கு எண்ணெயுடன் கலந்து முகத்தில் தடவவும். 20 நிமிடத்திற்கு பிறகு பஞ்சை நீரினால் நனைத்து முகத்தை துடைத்து விடவும். இந்த குறிப்புகள் அனைத்துமே முக அழகை பொலிவாக்கி இளமையாக வைத்துக் கொள்ள உதவும். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.